அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்முடைய சேனலில் TNPSC Group 4 preparation syllabus wise பொது தமிழ் ஒரு புறம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மற்றொரு புறம் 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாடக்குறிப்புகளை ஒவ்வொரு வகுப்பாக பார்த்துக்கிட்டு இருக்கோம். அப்போது 6 முதல் 10ஆம் வகுப்பில் 8வது இயல் வரைக்கும் பார்த்துருந்தோம். இப்போ இன்றைய காணொலியில் நாம் பார்க்க இருப்பது 10ஆம் வகுப்பு இயல் 9. இதுதான் கடைசி இயல். இதோட 10ஆம் வகுப்பு முடிஞ்சிடும். முதலாவதாக உரைநடை, ஜெயகாந்தன் நினைவு இதழ். ஆசிரியர் குறிப்பு ஜெயகாந்தனுடைய பற்றியது. காலம் 24/4/1934 முதல் 8/4/2015 வரை. இவர் பெற்ற விருதுகள்: குடியரசு தலைவர் விருது உன்னைப்போல் ஒருவன் திரைப்படத்திற்காக வாங்கியிருப்பார். சாகித்ய அகாதமி விருது சில நேரங்களில் சில மனிதர்கள் எனும் புதினத்துக்காக வாங்கினாரு. சோவியத் நாட்டு விருது இமயத்துக்கு அப்பால் எனும் நூலுக்காக வாங்கியிருப்பாரு. இது மட்டும் இல்லாமல் ஞானபீட விருது, தாமரை திருவிருது போன்ற விருதுகளை வாங்கியுள்ளார். அடுத்ததாக இவர் எழுதிய சிறுகதை தொகுப்புகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, குருபீடம், யுக சந்தி, ஒரு பிடி சோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புகள். இது எல்லாமே ஜெயகாந்தன் எழுதிய சிறுகதை தொகுப்புகள். அடுத்ததாக குறும்புதினங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா, பிரளயம், கைவிலங்கு, ரிஷி மூலம், பிரம்ம உபதேசம், யாருக்காக அழுதான், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு, இது எல்லாமே குறும்புதினங்கள். அடுத்ததாக புதினங்கள் பார்த்தோம் அப்படின்னா, பாரிசுக்கு போ, சுந்தர காண்டம், உன்னை போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம் அப்படிங்கிற புதினங்களை எழுதியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் மொழிபெயர்ப்பு நூல்களும் எழுதியிருக்காரு. என்னென்ன அப்படின்னா, வாழ்விக்க வந்த காந்திய அப்படிங்கிற தலைப்பில் எழுதியிருப்பாங்க. இது எதிலிருந்து எழுதியிருப்பாருன்னா, பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தியின் வாழ்க்கை வரலாறு அப்படிங்கிற நூலிலிருந்து இவர் தமிழ் மொழிக்கு மொழிபெயர்ப்பு செய்திருப்பார். அடுத்ததாக ஒரு கதாசிரியனின் கதை. இது யாருடைய வாழ்க்கை வரலாறுனா, முன்சி பிரேம்சந்தின் வாழ்க்கை வரலாறு. இதையும் தமிழில் மொழிபெயர்ப்பு செய்திருப்பார். அடுத்ததாக இவருடைய கதைகள் திரைப்படங்களா மாறுச்சு. அது எந்தெந்த கதைகள் திரைப்படங்களாயின அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு 100 பேர், உன்னை போல் ஒருவன், யாருக்காக அழுதான், இது எல்லாமே ஜெயகாந்தனின் கதையிலிருந்து திரைப்படமான திரைப்படங்கள்.
ஜெயகாந்தன் எத்தகைய பாத்திரங்களை படைத்தாலும் அந்த பாத்திரங்களின் சிறந்த அம்சங்களை குறிப்பிட தவறுவதில்லை. துவேஷத்தை பரப்புவது அவருடைய இயல்புக்கு சற்றும் ஒவ்வாதது. அவர் அரசியலில் தொடர்ந்து பங்கு பெறாமல் போனதற்கு இது கூட ஒரு காரணமாக இருந்திருக்கலாம் அப்படின்னு சொன்னது அசோகமித்திரன். நேர்கொண்ட ஆனால் வித்தியாசமான பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், திமிர்ந்த ஞான செருக்கு, கம்பீரமான குரல் இவைகள்தாம் ஜெயகாந்தனின் அடையாளங்களாகும் என்று சொன்னது கா. செல்லப்பன். அடுத்ததாக அவர் இன்னொரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பாரு. படிக்காத மேதையை தவிர பிரெஞ்சு இலக்கியங்களை தானே படித்து வார்த்தைகளில் படைத்தவர் தான் கா. செல்லப்பன் அப்படின்னு சொன்னது கா. செல்லப்பன் அவர்கள். யாரை சொன்னார் அப்படின்னா ஜெயகாந்தன் அவர்களை சொல்லியிருப்பாங்க. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும் என்று பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பற்றி கூறியுள்ளார். சிறுகதை மன்னன் என்று அழைக்கப்படுபவர் இந்த ஜெயகாந்தன் அவர்கள். அடுத்ததாக செய்யுள் சித்தாலு அப்படிங்கிற தலைப்பில் பாடல் வரியை எழுதியது நாகூர் ரூமி. பாடல் வரிகள்: பொற்காலமாக இருந்தாலும் இவள் தலையில் எழுதியதோ கற்காலம்தான் அப்படிங்கிறது தான் இதனுடைய பாடல் வரிகள். ஆசிரியர் குறிப்பு: நாகூர் ரூமியுடைய இயற்பெயர் முகமது ரஃபி. ஊர் தஞ்சை மாவட்டம். 80களில் கணையாழி இதழில் எழுத தொடங்கியவர். இவரின் படைப்புகள் வெளியான இதழ்கள் என்னென்ன அப்படின்னா மீட்சி, சுபமங்களா, புதிய பார்வை, குங்குமம், கொல்லிப்பாவை, இலக்கிய வெளிவட்டம், குமுதம் ஆகிய இதழ்களில் தன்னுடைய படைப்புகளை வெளியிட்டார். கவிதை தொகுதிகள்னு பார்த்தோம் அப்படின்னா நதியின் கால்கள், ஏழாவது சுவை, சொல்லாத சொல் இவை இவருடைய கவிதை தொகுதிகள். யாருடையது? நாகூர் ரூமியுடைய கவிதை தொகுதிகள். நாவல் அப்படின்னா இது அதாவது கவிதை தொகுதிகளை அடுத்து ஒரு நாவல் எழுதியிருப்பார். அது என்ன தலைப்பில் அப்படின்னா கப்பலுக்கு போன மச்சான் அப்படிங்கிற ஒரு தலைப்பில் ஒரு நாவலும் எழுதியுள்ளார். அடுத்ததாக இரண்டாவது செய்யுள் தேம்பாவணி, ஆசிரியர் வீரமா முனிவர். கதை சுருக்கம்: கிறிஸ்துவிற்கு முன் தோன்றியவர் திருமுழுக்கு யோவான். இவரை அருளப்பன் என்றும் குறிப்பிடுவர். இவரே கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி. வீரமாமுனிவர் தன் காப்பியத்தில் இவருக்கு கருணையன் என்று பெயரிட்டுள்ளார். கருணையன் தன் தாய் எலிசபெத்துடன் கானகத்தில் வாழ்ந்து வந்தார்.
இதுதான் இதனுடைய கதை சுருக்கம். இப்போ நம்ம பாடலை பார்க்குறோம். பூக்கையை குவித்து பூவை புரிவோடு காக்கென்று அம்பூஞ்ச சேக்கையை பரப்பி அப்படிங்கிறது தான் இதனுடைய பாடல் வரிகள். இன்னும் பாடல் வரிகள் இருக்கு. அது என்ன அப்படின்னா, வாய்மணியாக கூறும் வாய்மையே மழையின் நீராகி. மற்றும் ஒரு பாடல், விரிந்தன கொம்பில் கொய்த வீயென உள்ளம் வாடா. அடுத்த பாடல் வரி, உய்முறை அறியேன் ஓர்ந்த உணர்வினொத்து உறுப்பும் இலா. நவமணி வடக்கையில் போல் நல்லற படலை பூட்டும். இது எல்லாமே தேம்பாவணியில் இடம்பெற்றுள்ள பாடல் வரிகள். பொருள்: சேக்கை என்றால் படுக்கை, யாக்கை என்றால் உடல், பிணித்து என்றால் கட்டி, வாய்ந்த என்றால் பயனுள்ள, இளங்கூழ் இளம்பயிர், தயங்கி அசைந்து, காய்ந்தேன் வருந்தினேன், கொம்பு என்றால் கிளை, புழை என்றால் துளை, கான் காடு, தேம்ப வாட, அசும்பு நிலம், உய்முய் என்றால் வாழும் முறை. உய்முறை என்றால் வாழும் வழி, ஓர்ந்து என்றால் நினைத்து, கடிந்து என்றால் விலக்கி, உவமணி என்றால் மணமலர், படலை என்றால் மாலை, துணர் என்றால் மலர்கள். அடுத்ததாக இலக்கண குறிப்பு. காக்கென்று என்றால் காக்கவென்று என்பதன் தொகுத்தல் விகாரம். கணீர் என்றால் கண்ணீர் என்பதின் இடைக்குறை. அடுத்தது காய்மணி என்றால் வினைத்தொகை. காய்மணி, உய்முறை, செய்முறை இது எல்லாமே வினைத்தொகை. ஆனால் மெய்முறை அப்படிங்கிறது பார்க்குறோம். மெய்முறை வந்து வேற்றுமை தொகையில் வரக்கூடியது. அடுத்ததாக கைமுறை என்பது மூன்றாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில் வரக்கூடியது. அடுத்ததாக பகுபத உறுப்பிலக்கணம். அரியேன் அப்படிங்கிற வார்த்தையை எப்படி பிரிப்போம் அப்படின்னா, அரி கூட்டல் ஈ கூட்டல் ஆ கூட்டல் ஏன். இதுதான் பகுபத உறுப்பிலக்கணமாக நம்ம பிரித்த உள்ள பகுதிகள். சரி, இப்போ இதை பிரித்தது என்னென்ன பகுதி? அரி அப்படிங்கிறது பகுதி, ஈ சந்தி, ஆ எதிர்கால இடைநிலை, ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று. இரண்டாவது வார்த்தை ஒலித்து. இதை எப்படி பிரித்து எழுதுறோம்னா, ஒலி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் உ, ஒலித்து. ஒலி பகுதி, இத்து சந்தி, மற்றும் ஒரு இத்து இறந்த கால இடைநிலை, ஊவானது வினையெச்ச விகுதி. தேம்பாவணியின் நூல் குறிப்பு. தேம்பாவணி வந்து ரெண்டு விதமாக பிரிக்கலாம். எப்படின்னா, முதல் வரியா தேம்பா கூட்டல் அணி என்றால் வாடாத மாலை என்று பொருள். இரண்டாவதாக தேன் கூட்டல் பா கூட்டல் அணி, தேன் இனிய பாடல்களின் தொகுப்பு என்று பொருள் கொள்ளலாம். கிறிஸ்துவின் வளர்ப்பு தந்தையாகிய சூசையப்பர் எனும் யோசேப்பினை, அதாவது வளனை பாட்டுடை தலைவனாக கொண்ட பாடப்பட்ட நூல் தான் இந்த தேம்பாவணி. தேம்பாவணியில் 3 காண்டங்கள், 36 படலங்கள், 3615 பாடல்கள் உள்ளன. இது 17ஆம் நூற்றாண்டில் படைக்கப்பட்டது அப்படின்னு நம்புறாங்க. அடுத்ததாக ஆசிரியர் குறிப்பு பார்த்தோம் அப்படின்னா வீரமாமுனிவர். இயற்பெயர் கான்ஸ்டான்சு ஜோசப் பெஸ்கி. இவர் எழுதிய நூல்கள் சதுர அகராதி, இது தமிழின் முதல் அகராதி. தொன்னூல் விளக்கம் என்பது இலக்கண நூல். சிற்றிலக்கியங்கள், உரைநடை நூல்கள், பரமார்த்த குறுகதைகள், மொழிபெயர்ப்பு நூல்கள் ஆகியன இவருடைய நூல்களாகும். இவர் திருச்சியை ஆண்ட சந்தா சாஹிப் என்னும் மன்னரை சந்தித்து உரையாடுவதற்காக 2 மாதங்களில் உருது மொழியை கற்றுக்கொண்டார். இவ்வரையை கண்டு வியந்த சந்தா சாஹிப் இஸ்மத் சன்னியாசி என்னும் பட்டத்தை இவருக்கு அளித்தார். இவரை கண்டு வியந்த, ஏன் கண்டு வியந்தார் அப்படின்னா 2 மாதங்கள்ல உருது மொழியை கற்றுக்கொண்டதால் ஆசிரியர் என்ன பண்ணாரு, இவரை சன்னியாசி, அதாவது இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பட்டத்தை அளித்திருப்பார். இஸ்மத் சன்னியாசி அப்படிங்கிற பாரசீக சொல்லுக்கு என்ன பொருள் அப்படின்னா தூய துறவி என்று பொருள். இஸ்மத் சன்னியாசி என்னும் சொல்லுக்கு அதுவும் பாரசீக சொல்லுக்கு தூய துறவி என்று பொருள். அடுத்ததாக விரிவானம் ஒருவன் இருக்கிறான் என்ற தலைப்பில் கு. அழகிரிசாமி எழுதியது. இதுல தகவல்கள் இல்லை, அதனால் நாம நேரடியாக முன் தோன்றிய மூத்த குடி அந்த பகுதிக்கு போறோம். ஆலங்கானத்து அஞ்சு வர இருத்து அரசு பட அமர் உழக்கி அப்படிங்கிற பாடல் வரியில பாடல் வரிகள் மதுரை காஞ்சி அப்படிங்கிற நூல்ல இருக்கு. இங்கு வரக்கூடிய இந்த ஆலங்கானத்து அப்படிங்கிற வார்த்தை இருக்குல்ல, இந்த ஆலங்கானத்து வார்த்தை அப்படிங்கிறது இப்போ இன்று குறிக்கக்கூடியதுல எங்க இருக்குன்னா திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஆலங்கானத்து அப்படிங்கிற ஊர் தான் இந்த மதுரை காஞ்சியில் பாடப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஆசிரியர் குறிப்பு கு. அழகிரிசாமி. இக்கதை கு. அழகிரிசாமி சிறுகதைகள் என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ளது. அரசு பணியை உதறிவிட்டு எழுத்து பணியை மேற்கொண்டவர் தான் இந்த கு. அழகிரிசாமி.
மென்மையான நகைச்சுவையும் சோக இழையும் ததும்ப கதைகள் பாடுவதில் வல்லவர். கரிசல் எழுத்தாளர்கள் வரிசையில் மூத்தவர். கி. ராவுக்கு இவர் எழுதிய கடிதங்கள் இலக்கிய தரம் வாய்ந்தவை. மலேசியாவில் இருந்தபோது அங்குள்ள படைப்பாளர்களுக்கு படைப்பு தொடர்பான பயிற்சி அளித்தவர். தமிழ் இலக்கியத்தில் ஆர்வம் கொண்டு திறனாய்வு நூல்களையும் படைத்தவர். அடுத்ததாக கற்கண்டு அணிகள். ஏற்கனவே ஒரு பகுதி நாம் 9ஆம் வகுப்பில் பார்த்திருந்தோம். இப்போ இங்கே பார்க்கக்கூடியது அதனுடைய தொடர்ச்சி. முதலாவதாக தற்குறிப்பேற்ற அணி. இயல்பாய் நிகழும் நிகழ்ச்சியின் மீது கவிஞன் தன் குறிப்பை ஏற்றி கூறுவதுதான் இந்த தற்குறிப்பேற்ற அணி. எடுத்துக்காட்டு, போருழுந்தெடுத்த ஆரையில் நெடுங்கொடி வாரல் என்பன போல் மறித்து கை காட்ட. இதனுடைய பொருள், கோட்டை மதில் மேல் இருந்த கொடியானது வரவேண்டாம் என தடுப்பது போல கை காட்டியது என்பது பொருள். அணி பொருத்தம். காற்றில் இயல்பாக அசைந்த கொடியை கோவலன் மதுரைக்கு வந்தால் கொலை செய்யப்படுவான் என்றும், ஆகவே வரவேண்டாம் என்று கொடி அசைந்ததாக ஆசிரியர் தன் குறிப்பை ஏற்று கூறியதால் இது தற்குறிப்பேற்ற அணி என்றாயிற்று. அடுத்ததாக நாம் பார்க்க இருக்கக்கூடிய அணி தீவக அணி. தீவகம் என்றால் விலங்கு என்று பொருள். சரி, விளக்கு என்று பொருள். தீவகம் என்றால் விளக்கு என்று பொருள். அறையில் ஓரிடத்தில் வைக்கப்பட்ட விளக்கானது அவ்வறையை சுற்றிலும் வெளிச்சம் தருவது போல் செய்யுளில் ஓரிடத்தில் வரும் சொல்லானது அச்செய்யுளில் பல இடங்களில் உள்ள சொற்களோடு பொருந்தி பொருள் விளக்குவதால் இதை தீவக அணி அப்படின்னு சொல்றோம். இதனுடைய வகை என்னென்ன அப்படின்னா, முதல் நிலை தீவகம், இரண்டாம் நிலை தீவகம், மூன்றாம் நிலை தீவகம் என தீவக அணியை மூன்று வகையாக பிரிக்கலாம். எடுத்துக்காட்டு, சேந்தன வேந்தன் திருநெடுங்கண் தெவ்வேந்தர் ஏந்து தடந்தோள் இழிகுருதி பாய்ந்து திசை அனைத்தும் வீரச் சிலை பொழிந்த அம்பும் மிசை அனைத்தும் புல்குளமும் வீழ்ந்தது அப்படிங்கிற பாடல் கொடுத்துருப்பாங்க. இந்த பாடலுடைய பொருள்கள் என்னென்ன பார்த்தோம் அப்படின்னா, சேந்தன என்றால் சிவந்தன, தெவ் பகை, சிலை என்றால் வில், மிசை மேலே, புல் பறவை. இந்த பாடலினுடைய பொருள் என்ன பார்க்குறோம்? அரசனுடைய கண்கள் கோபத்தால் சிவந்தன. அவை சிவந்த அளவில் பகை மன்னர்களுடைய பெரிய தோள்கள் சிவந்தன. குருதி பாய்ந்து திசைகள் அனைத்தும் சிவந்தன. வலிய வில்லால் எய்யப்பட்ட அம்புகளும் சிவந்தன. குருதி மேலே வீழ்தலால் பறவை கூட்டினங்கள் யாவும் சிவந்தன.
அடுத்ததாக அணி பொருத்தம். வேந்தன் கண் சேந்தன் தெவ்வேந்தர் தோள் சேந்தன குருதி பாய்ந்து திசை அனைத்தும் சேந்தன அம்பும் சேந்தன புல்குளம் வீழ்ந்து மிசை அனைத்தும் சேந்தன. இவ்வாறாக முதலில் நிற்கும் சேந்தன், அதாவது சேந்தன் என்றால் சிவந்தன என்று சொல் பாடலில் வருகின்ற கண்கள், தோள்கள், திசைகள், அம்புகள், பறவைகள் ஆகிய அனைத்தோடும் பொருத்தி பொருள் தருவதுதான் இந்த சேந்தன இந்த பாடல் வரிகள். அடுத்ததாக நிரல் நிறை அணி. நிரல் என்றால் வரிசை, நிறை என்றால் நிறுத்துதல் என்று பொருள்படும். சொல்லையும் பொருளையும் வரிசையாக நிறுத்தி அவ்வரிசைப்படியே இணைத்து பொருள் கொள்வதுதான் இந்த நிரல் நிறை அணி. எடுத்துக்காட்டு, அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. பொருள், இல்வாழ்க்கை அன்பும் அறமும் உடையதாக விளங்குமானால் அந்த வாழ்க்கையின் பண்பும் பயனும் அதுவே. அணி பொருத்தம். அன்பும் அறனும் என்ற சொற்களை வரிசையாக நிறுத்தி பண்பும் பயனும் என்ற சொற்களை முறைப்பட கூறியுள்ளது. ஆகவே இதனை என்ன அணின்னு சொல்றோம்? நிரல் நிறை அணி அப்படின்னு சொல்றோம். அடுத்ததாக பார்க்க இருப்பது தன்மை அணி. எவ்வகைப்பட்ட பொருளாக இருந்தாலும் இயற்கையில் அமைந்த அதன் உண்மையான இயல்பு தன்மையினை கேட்பவர்களின் மனம் மகிழுமாறு உரிய சொற்களை அமைத்து பாடுவதுதான் இந்த தன்மை அணி. இதுக்கு வேறு பெயர் இருக்கு. என்ன அப்படின்னா தன்மை நவிற்சி அணி அப்படின்னு இதை சொல்லுவாங்க. அடுத்ததாக இந்த தன்மை அணியின் வகைகள் பொருள் தன்மை அணி, குணத்தன்மை அணி, சாதித்தன்மை அணி, தொழிற்தன்மை அணி என தன்மை அணியை நான்கு வகையாக பிரிக்கலாம். எடுத்துக்காட்டு, மெய்யிற் பொடியும் விரித்த கருங்குழலும் கையில் தனிச்சிலம்பும் கண்ணீரும் வையைக்கோன் கண்டளவே தோற்றான் அக்காரிகைதான் பொற்செவியில் உண்டளவே தோற்றான் உயிர். இது சிலப்பதிகாரத்தில் வழக்குரை காதையில் இடம்பெற்றுள்ளது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, உடம்பு முழுக்க தூசியும் விரித்த கருமையான தலைமுடியும் கையில் ஒற்றைச் சிலம்போடு வந்த தோற்றமும் அவளது கண்ணீரும் கண்ட அளவிலேயே வையை நதி பாயும் கூடல் நகரத்து அரசன் பாண்டியன் தோற்றான். அவளது சொல் தன் செவியில் கேட்டவுடன் உயிர் நீத்தான்.
அப்படிங்கிறது தான் அதனுடைய பொருள். அடுத்ததாக அணி பொருத்தம். கண்ணகியின் நிலையை இயல்பாக உரிய சொற்களின் மூலம் கூறியுள்ளது. எவ்வகை பொருளும் மெய்வகை விளக்குஞ் சொன்முறை தொடுப்பது தன்மையாகும் என தன்மை அணிக்கான வரையறையை தண்டி அலங்காரத்தில் தண்டி வழங்கியுள்ளார். அடுத்ததாக பலவுள் தெரிக. இது நமக்கு இதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டியதில்லை, இருந்தாலும் கேள்வி பதில் மட்டும் பார்க்கலாம். சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது பெற்ற சுதந்திரத்தை பேணிக்காத்தல். கலையின் கணவனாகவும் சமுதாயத்தின் புதல்வனாகவும் இருந்து எழுதுகிறேன். இக்கூற்றிலிருந்து நாம் புரிந்து கொள்வது தன் வாழ்க்கையில் பெற்ற விளைவுகளை கவலையாக்கினார். மூன்றாவதாக பூக்கையை குவித்து பூவே புரிவோடு காக்க என்று யார் யாரிடம் கூறியது? ஆன்சர் கருணையன் எலிசபெத்துக்காக கூறியது. வாய்மையே மழை நீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி என்ன அணி வந்திருக்கும் அப்படின்னா உருவக அணி வந்திருக்கும். அடுத்ததாக மொழிபெயர்க்க. மொழிபெயர்த்துருவோம், ஈஸியாக நமக்கு கொடுத்துருக்கிற ஆன்சர் ஆப்ஷனில் சொல்லிடுவோம். ஆனால் இந்த மொழிபெயர்க்க அப்படிங்கிறது எதுக்கு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த ஸ்டேட்மெண்ட்டு யார் சொன்னாங்க அப்படின்னு கேட்குறாங்க, அதனால நம்ம பார்க்குறோம். டிரான்ஸ்லேஷன் தமிழில் நீங்கள் பார்த்துக்கலாம், அதுக்கு முக்கியத்துவம் தர வேண்டியதில்லை. Education is what remains after one has forgotten what one has learned in school என்று சொன்னது ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன். இரண்டாவதாக tomorrow is often the busiest day of the week என்று சொன்னது ஸ்பானிஷ் ப்ராவர்ப். இவ்வாரத்தில் நாளை ஒரு நாள் மட்டுமே வேலை பளு உள்ளது அப்படிங்கிறது தான் இந்த குறளினுடைய பொருள். It is during our darkest moments that we must focus to see the light என்று சொன்னது யார் அப்படின்னா அரிஸ்டாட்டில். நாம் இருண்ட தருணங்களிலும் ஒளியை பார்ப்பதையே நோக்கமாக கொள்ள வேண்டும். அடுத்ததாக success is not final, failure is not fatal, it is the courage to continue that counts என்று சொன்னது வின்ஸ்டன் சர்ச்சில் அவர்கள். அடுத்ததாக உவமையை சொற்றொடராக்குக. தாமரை இலை நீர் போல, இது எப்படி எழுதலாம்? பட்டினத்தார் வாழ்க்கை தாமரை இலை தண்ணீர் போல ஒட்டாதது துறந்தார்.
மழைமுகம் காணா பயிர் போல அப்படிங்கிறது அடுத்தது. இதற்கான வாக்கியம், வெற்றியை எதிர்பார்த்து தோல்வி ஏற்பட்டதால் ரகு மழைமுகம் காணா பயிர் போல வாடி நின்றான். மூன்றாவதாக கண்ணினை காக்கும் இமை போல. பெற்றோர்கள் அவர்களின் பிள்ளைகளை கண்ணினை காக்கும் இமை போல பாதுகாத்து வளர்ப்பர். அடுத்தது சிலை மேல் எழுத்து போல. கவிஞர்களின் கவிதைகள் சிலை மேல் எழுத்து போல மனதில் பதிந்தது. அடுத்ததாக பொருத்தமான நிறுத்தற் குறியீடுக. இது வந்து மெட்டீரியல் வாங்குறவங்க இதற்கான ஆன்சர் இருக்கும், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக அகராதியில் பொருள் காண்க. குணதரன் என்றால் நற்குணம் உள்ளவன், முனிவன் என்று பொருள். செவ்வை என்றால் செம்மை மிகுதி. நகல் என்றால் படி ரதி. பூட்சை என்றால் யானை. அடுத்ததாக கலைச்சொல் அறிவோம். தமிழ் இங்கிலீஷ் வார்த்தைக்கான தமிழ் வாக்கி அர்த்தங்கள். ஹியூமானிசம் மனிதநேயம், கல்ச்சுரல் பவுண்டரிஸ் பண்பாட்டு எல்லை, கேபினட் அமைச்சரவை, கல்ச்சுரல் வேல்யூஸ் பண்பாட்டு விழுமியங்கள். அடுத்ததாக நூல்களும் ஆசிரியர்களும். யானை சவாரி என்ற நூலை எழுதியது பாவண்ணன். கல்மரம் என்ற நூலை எழுதியது திலகவதி. அற்றை திங்கள் அவ்வெண்ணிலவில் என்ற நூலை எழுதியது நா. முருகேச பாண்டியன். அப்போ இது வரைக்கும் நம்ம பார்த்தது 10ஆம் வகுப்பில் உள்ள இயல்-9. இன்னும் இதோடைய பெண்டிங் என்ன இருக்குது அப்படின்னா ஒரு 15 அதிகாரங்கள், அதாவது 150 திருக்குறள்கள் இதன் பிறகு இருக்கு. இதை நாம் அடுத்த காணொலியில் தனித்தனியாக காணலாம். அப்போ 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் முடிச்சிட்டோம். இதை தனி பிளேலிஸ்ட்டு கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறோம். தேவைப்படும் தேர்வர்கள் பார்த்து பயன்பெறலாம். அப்போ நாம் ஒரு புறம் TNPSC Group 4 preparation பொது தமிழ் அதில் வந்து இலக்கண பகுதியை பார்த்துட்டோம். இப்போ இலக்கியம் அடுத்ததாக பார்க்க இருக்க போகிறோம். அடுத்ததாக நடப்பு நிகழ்வுகள், அடுத்ததாக ஆப்டிடியூட், கடைசியாக பொது அறிவு, இந்த வரிசையில் பார்க்க இருக்கிறோம். தேவைப்படும் தேர்வர்கள் நம்முடைய காணொலியை பார்த்து பயன்பெறவும். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.